தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தொழிலதிபர் சென்னை ஜே பி ஆர் ஜெயபிரகாஷ் சார்பாக பொன்னழகி மந்தையம்மன் துணையோடு சாமநத்தம் சோலைமலை கண்ணன் பூபதி நினைவாக மட்ட காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரோவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களாய் யார் என்று புறத்திருந்து பார்ப்போம்.
மாவீரன் மருது கேடி ரஞ்சித் நினைவாக பெரிய ஊர்சேரி M M K பாய் பிரதர்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தோடு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமெருவ நாயகனா, ஐயா எந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வாறு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று புறத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் படுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
அப்போ மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் ஐயனார் கோவில் குழு வீரர்கள் அணி கேப்டன் ஒரு ஆள் வந்து போங்க. கடச்சனேந்தல் ஐயனார் குழு அணி கேப்டன் வந்து போங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள்
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்கள் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா யார் என்று புறத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா. ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சட்டும் தேயாம சுற்ற திடல் சத்தம் போயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றின் பெயர் சொல்ல ஆடுகின்றார். ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கம்மா, சிங்கம்மா இல்லை தங்கம்மா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பு. அணை இந்த ரோட்ல வண்டி நிப்பாட்டி இருக்கீங்களா? அண்ணே இந்த வண்டியை கொஞ்சம் கீழே இறங்கி நிப்பாட்டி இருக்கனே.
அண்ணே தயவு செய்து ரோட்டை நிப்பாட்டியிருக்க இருசக்கர வார்த்தை எடுக்கிறீங்களா இல்ல எடுக்கலையா? விழா கமிட்டி வந்தாங்கன்னா கண்டிப்பான முறையில் உருட்டி கீழே தள்ளிவிட்டுருவாங்க.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ பாரி கருப்புசாமி கோவில் காலை அஸ்மிதா நாச்சியார் அவரது காலை பாரிக்குட்டை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற Jallikattu நாயகன் தொழிலதிபர் ஆலங்குளம் சா விஜயராமன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருகை என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற தொழிலதிபர் ஆலங்குளம் சா விஜயராமன் அவர்கள் விழா குழு சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர் திருமாறன் ஜி சார்பாக சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு
ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பழையூர் மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த ஐயனார் சுவாமி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா,
இல்லை திறமை கொண்ட ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சிங்கமா இல்லை தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்ப வாங்கப்ப என்னாச்சு? அடுத்த மாடு வாடிவாசல் வந்துருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்க. மாட்டை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. குறிச்சிப்பட்டி அசோக் அவரது அமரன் காலை.
வாடிவாசலுக்கு பக்கத்துல வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரிக்கருப்பு சுவாமி கோவில் காலை அஸ்ரிதா நாச்சியார் அவரது பாரிக்குட்டை காலை இருநூத்தி ஒன்று நண்பர்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவை வீரர்களா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பாரம்பரியமும் பண்பாடும் பிரசிப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மண்ணாம் திருப்புவன மண்ணிலே, புண்ணிய பூமியாம் பழையூர் மண்ணிலே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை நூத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சென்னை தொழிலதிபர் ஜே பி ஆர் ஜெயபிரகாஷ் சார்பாக பொன்னழகி மந்தையம்மன் துணையோடு சாமநத்தம் சோலைமலை கண்ணன் அவரது பூவதி நினைவாக மட்ட காலை
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரன் மருது கேடி ரஞ்சித் நினைவாக பெரிய ஊர்சேரி M M K பாய் பிரதர்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை.
கல்லூரி மாணவர்கள் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. தமிழை எவன் வழியாக வளர்க்க போகிறார்? வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் ஊர் விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு வடங்களிலே பயின்று காயங்கள் வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது கல்லூரி நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஐயா
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
கரும்புகளால் கோர்த்து தோள்களால் கோர்த்து ரத்த சுழற்சியில் வீரியம் கொண்ட நாயகன் நம் தமிழா. ஒரு நொடின் மரணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தாழ் வாழ்வில் இறங்கும் என அவன் அறிந்த காளையை துடிக்கும் நாயகன் நம் தமிழா. தனக்கு ஒரு தாரம் வந்து சேர்ந்த பின் தனக்கு ஒரு பிள்ளை மடி தவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழா. சீட்டியரை கைதட்டுங்க, வீரர்களை உற்சாக வடத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க, ஜோரா செடியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகைப்பூ சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காளைக்கு நிகர் உண்டா இம்மண்ணில். துள்ளல் இல்லா ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, தீர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது. ஆடுகின்ற காளையா இல்லை தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் பெரிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்றார். ஒன்பது சிங்கங்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர் திருமாறன் ஜி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா? ஒட்டாங்குளம் Jallikattu பேரவை நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது
கை தட்டுங்கள்.
வெல்லவார்
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
இல்லை கல்லூரி மாணவர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சென்னை தொழிலதிபர் ஜே பி ஆர் ஜெயபிரகாசம் சார்பாக பொன்னழகி மந்தையம்மன் துணையோடு சாமநத்தம் சோலைமலை கண்ணன் பூபதி நினைவாக மட்ட காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் மருது கேடி ரஞ்சித் நினைவாக பெரிய ஊர்ச்சேரி M M K பாய் பிரதர்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
குதிரை குத்தி அண்ணன் பிரபு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களே, மாட்டிடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தம்பி எவ்வளவு வேணாலும் முட்டிக்க, காலுக்குள்ளே முட்டணும், எம்டி முட்டு முட்டிடக்கூடாது, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடக்கூடாது. தயவு செய்து வீரத்தமிழர் வடமாடு பேதை விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க.
நிதானமா விளையாடுங்க. வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. இந்த களமினால் அடுத்த களம் மாடு பிடிச்சுக்கலாம். அதனால நிதானமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா, கல்லூரி மாணவர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் போக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர் வீரர்கள்
அலங்கை போட்டோகிராபி பாய் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை வெட்டுங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமுமே சப்சிடி பேசாம உட்காந்துடலாம்.
அடே சர்க்கிள் உட்காந்துருனே.
சப்சிடி உட்காந்துருங்க. நேரங்கள் நெருங்கி பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அச்சுடல் மேனியா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா? யார் என்று
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சென்னை தொழிலதிபர் ஜே பி ஆர் ஜெயபிரகாஷ் சார்பாக மதுரை மாவட்டம் பொன்னழகி மந்தயம் சாமநத்தம் சோலைமலை கண்ணன் பூவதி நினைவாக மட்ட காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் மருது கேடி ரஞ்சித் நினைவாக பெரிய ஊர்சேரி M M K பாய் பிரதர்ஸ் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். முன்னால் நிக்கிறவங்கள பின்னால வாங்க தயவு செய்து.
சீட்டி அடியுங்க.
அண்ணே இந்த முன்னால் நிக்கிறவங்க பின்னால வாங்கண்ணே, மேடைக்கு முன்னால் நிக்கிறா பின்னால வாங்க, தெரியவே இல்லை என்ன நடக்குதுன்னு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
ஒரு காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
ஒன்பது வீரர்களா அறிவு மிக்க வீரர்களா நடந்து முடிந்த சுற்றிலே காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஏ தொப்பி தொப்பிய கலட்டியே விடுவேன், ஆரவாரம் பண்ணக்கூடாது. சிறப்பாக விளையாடிய மாவீரன் மருது கேடி ரஞ்சித் நினைவாக பெரிய ஊர்சேரி M M K பாய் பிரதர்ஸ் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.